தமிழ் பேசும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு வணக்கம். நாம் இந்த பதிவில் வைகாசி மாத ராசி பலன்களை காண இருக்கிறோம். அதற்கு முன்னதாக நண்பர்களுக்கு ஓர் அன்பான வேண்டுகோள். Astro Tamil 24 சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு இந்த வீடியோவை முழுமையாக பார்க்கும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். வாருங்கள், இப்பொழுது கடக ராசிக்கான வைகாசி மாத ராசி பலன்களை பார்க்கலாம். கடக ராசியில் புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் 1 முதல் 4 பாதங்கள் மற்றும் ஆயில்யம் 1 முதல் 4 பாதங்கள் ஆகிய நட்சத்திரங்களை உள்ளடக்கியது கடகராசி. தாயுள்ளம் கொண்ட கடகராசி நண்பர்களே, இந்த வைகாசி மாதத்தில் உங்களுக்கு நிறைய நல்ல பலன்கள் நடக்க இருக்கிறதுங்க. அவை என்னென்ன என்பதை பார்ப்பதற்கு முன்னாடி இந்த வைகாசி மாதத்தில் உங்களின் ஜென்ம ராசிக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கின்றது என்பதை முதலில் பார்த்து கொள்வோம். அதற்கு அடுத்தபடியாக இந்த மாதத்தில் எந்தெந்த கிரகங்கள் பெயர்ச்சி ஆகிறது, அந்த கிரக பெயர்ச்சியினால் உங்களுடைய ராசிக்கு என்னென்ன நல்ல பலன்கள் நடக்க இருக்கிறது என்பதை நாம் இப்போது பார்க்கலாம். முதலில் உங்களின் ஜென்ம ராசிக்கு 3ஆம் இடத்தில் கேது பகவானும், 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானத்தில் சனீஸ்வர பகவானும், 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் ராகு பகவானுடன் இணைந்து இருக்கிறார். அடுத்தபடியாக 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் சுக்கிர பகவான் புதன் பகவானுடன் இணைந்திருக்கிறார். 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் குரு பகவான் புதன் பகவானுடன் இணைந்திருக்கிறார். இத்தகைய கிரக நிலைகளில் இந்த வைகாசி மாதம் பிறக்கிறதுங்க. இந்த வைகாசி மாதத்தில் என்னென்ன கிரக பெயர்ச்சிகள் இருக்கிறது என்பதை இப்போது பார்க்கலாம். வைகாசி 1ஆம் தேதி உங்களின் 2ஆம் அதிபதியான சூரிய பகவான் 11ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாகிறாருங்க. அடுத்தபடியாக வைகாசி மாதம் 6ஆம் தேதி, அதாவது 19/5/2024 அன்று உங்களின் ஜென்ம ராசிக்கு 4 மற்றும் 11ஆம் அதிபதியான சுக்கிர பகவான் 10ஆம் இடத்திலிருந்து 11ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாகிறாருங்க. சுக்கிர பகவான் 11ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாகி அங்கு ஆட்சி பலம் பெற்று மேலும் திக்பல அமைப்பையும் பெறுகிறாருங்க.
வைகாசி மாதம் 18ஆம் தேதி, அதாவது 31/5/2024 அன்று புதன் பகவான் 11ஆம் இடத்திற்கும் பெயர்ச்சியாகிறாருங்க. அதைத் தொடர்ந்து வைகாசி மாதம் 19ஆம் தேதி, அதாவது 1/6/2024 அன்று உங்களின் ஜென்ம ராசி மற்றும் லக்னத்திற்கு முழுமையான யோகத்தை செய்யக்கூடிய செவ்வாய் பகவான் 9ஆம் இடம் என்னும் பாக்கியஸ்தானத்தில் இருந்து 10ஆம் இடம் என்னும் தொழில் ஸ்தானத்திற்கு பயிற்சியாகிறார். 10ஆம் இடம் என்பது மேஷ வீடாகும். மேஷத்தில் செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் அடைகிறார், கூடவே திக்பலம் அடைகிறார். செவ்வாய் பகவான் மேஷத்தில் இருப்பது கடகராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகப்பெரிய யோகம்தான். அடுத்தபடியாக இந்த மாதத்தின் கடைசியில், அதாவது வைகாசி 30ஆம் தேதி அன்று சுக்கிர பகவானும் வைகாசி 32ஆம் தேதி அன்று புதன் பகவானும் இடப்பெயர்ச்சி ஆகிறாருங்க. இந்த சுக்கிர பகவான் பெயர்ச்சியும் புதன் பகவான் பெயர்ச்சியும் மாத இறுதியில் நடப்பதால் இவற்றை கருத்தில் கொள்ள வேண்டாங்க. சூரியன் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 2ஆம் அதிபதியாக வருகிறார். கடந்த மாதம் 10ஆம் இடம் என்னும் தொழில் ஸ்தானத்தில் இருந்தார். அங்கு இருந்து உங்களுடைய தொழிலில் சிறு சிறு தடைகளை ஏற்படுத்தி கொண்டே இருந்தார். அவர் தற்பொழுது 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்கு வருகிறார். 11ஆம் இடத்தில் ஏற்கனவே குரு பகவான் இருக்கிறார். ஆகவே சூரியனும் குரு பகவானும் இணைந்து உங்களுக்கு பல நல்ல பலன்களை தர இருக்கிறார்கள். குறிப்பாக உங்களுடைய தொழிலில் நல்ல லாபத்தினை நீங்கள் காணப்போகிறீர்கள். பொதுவாக 11இல் சூரியன் இருப்பதால் அத்தனை தோஷமும் நிவர்த்தியாகும் என்பது ஜோதிட விதிங்க. ஜாதகர் நல்ல நிலைக்கு வருவார் என்பது பொதுவான பலன். உங்கள் கையில் பணம் புரளும். இந்த மாதத்தில் உங்களுடைய பேங்க் பேலன்ஸ் உயரும். உங்களுக்கு கண் சம்பந்தப்பட்ட நோய்கள் ஏதேனும் இருந்தால் அவை இந்த மாதத்தில் சரியாகும். கடந்த மாதத்தில் தலைவலி மற்றும் தலை சம்பந்தப்பட்ட நோய்கள் வந்திருக்கும். அவை அனைத்தும் இந்த மாதத்தில் உங்களுக்கு சரியாகிவிடும். இந்த மாதத்தில் சொன்ன வாக்கை நீங்கள் காப்பாற்றுவீர்கள். நீங்கள் சொல்வதையே செய்தும் காட்டுவீர்கள். உங்களுக்கு உங்கள் குடும்ப உறவுகள் இந்த மாதம் முழுக்க நல்ல சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்களின் ஜென்ம ராசிக்கு பாக்கியாதிபதியாக உள்ள குரு பகவானுடன் 2ஆம் இடத்து அதிபதி சூரிய பகவான் இணைகிறார்.
2, 9 மற்றும் 11ஆம் இடத்து அதிபதிகள் ஒன்று சேருவதன் மூலம் ஜாதகருக்கு திடீர் அதிர்ஷ்டம் மற்றும் திடீர் பணவரவு உண்டாகுங்க. தொழிலில் அதிக லாபம் கிடைக்கும். உங்களுடைய சேமிப்பு உயரும். எதிர்பாராத நேரத்தில் எதிர்பாராத இடத்தில் பணவரவு உண்டுங்க. உங்களுக்கு சூரிய தசையோ அல்லது புத்தி நடந்து கொண்டிருந்தால் அல்லது குரு தசையோ அல்லது குரு புத்தி நடந்து கொண்டிருந்தால் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்குங்க. அப்போ மற்றவங்கெல்லாம் கேட்கலாம், எங்களுக்கு லாபம் கிடைக்காதா சார் அப்படின்னு. உங்களுக்கும் லாபம் கிடைக்கும். ஆனால் சூரிய தசை அல்லது புத்தி, குரு தசை அல்லது புத்தி நடக்கிறவங்களை காட்டிலும் உங்களுக்கு லாபம் கொஞ்சம் கம்மியாகவே கிடைக்குங்க. இருந்தாலும் நீங்கள் மனம் தளராமல் குரு வழிபாட்டினை மேற்கொண்டால் உங்களுக்கும் நல்ல லாபம் கிடைக்குங்க. கடந்த மாதத்தில் உங்கள் உயர் அதிகாரிகளால் சிறு சிறு தொந்தரவுகள் ஏற்பட்டு வந்திருக்கும். இந்த மாதத்தில் உங்கள் உயர் அதிகாரிகள் உங்களை மதித்து நடப்பார்கள், உங்களுக்கு ஒத்துழைப்பு செய்வார்கள். குடும்ப பிரச்சனைகள் தீருங்க. சூரிய பகவான் 11ஆம் இடத்திற்கு வந்தாலே குடும்பத்தில் சந்தோஷம், மனமகிழ்ச்சி உண்டாகுங்க. பிள்ளைகள் நன்கு படிப்பார்கள். மேற்படிப்பு படிக்கும் யோகம் உண்டு. பேச்சுலர்ஸ் டிகிரி முடிச்சிருப்பாங்க, அவங்களாம் மாஸ்டர்ஸ் டிகிரி அப்ளை பண்ணணும்னு ஆசைப்பட்டிருப்பாங்க. ஆனால் கையில் காசு இருந்திருக்காது. பட் கண்டிப்பாக இந்த மாதத்தில் நீங்கள் மாஸ்டர்ஸ் டிகிரி அப்ளை பண்ணுறதுக்கு உண்டான சூழல் உண்டுங்க. சூரிய பகவான் 11ஆம் இடத்தில் இருப்பது 100% உங்களுக்கு நல்ல பலன்களையே தரும். எனவே இந்த ஒரு மாதம் உங்களுக்கு நல்ல யோக காலம்தான். குரு பகவானுடன் சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்று இருப்பது மிக நல்ல அமைப்பாகும். இந்த அமைப்பு உடைய ஜாதகருக்கு நல்ல லாபம் கிடைக்குங்க. இப்போது கோச்சாரத்தில் உங்களுக்கும் குருவுடன் சுக்கிர பகவான் இருப்பதனால உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். சகோதரர் மற்றும் சகோதரிகளின் உதவிகள் இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்குங்க. நீண்ட நாட்களாக தடைப்பட்டு வந்த வேலைகள் முடிவடையும். உங்களுடைய உடல் நிலையில் நல்ல முன்னேற்றம் காணப்படுங்க. வயதானவர்கள் மூட்டு வலியினால் அவதிப்பட்டு வந்திருப்பார்கள். அவர்களுக்கு இந்த மாதத்தில் மூட்டு வலி குணமடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. இந்த மாதத்தில் உங்களுக்கு மன தைரியம் அதிகரிக்கும், மனக்குழப்பங்கள் நீங்கும். அடுத்தபடியாக புதன் பகவான் இந்த மாதத்தில் முதல் 18 நாட்களில் 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறார். தொழிலில் நீங்கள் எடுக்கும் புது முயற்சிகள் தடைகள் ஏற்படும்.
31/5/2024க்கு பிறகு புதன் பகவான் 11ஆம் இடம் எனும் லாபஸ்தானத்திற்கு பெயர்ச்சியாவதால் தொழிலில் நீங்கள் எடுக்கும் புது முயற்சிகள் வெற்றி கிடைக்கும். அதாவது முதல் 18 நாட்களுக்கு கொஞ்சம் உங்களுடைய தொழிலில் நீங்கள் ஏதாச்சும் முயற்சி பண்ணீங்கன்னா அது தடையில் போய் முடியுங்க. ஆனால் மாதத்தின் பிற்பகுதியில், அதாவது 31/5/2024க்கு பிறகு உங்களுடைய தொழிலில் நல்ல முன்னேற்றம் காணப்படுங்க. அனைத்திலும் லாபம் கிடைக்கும். தம்பி மற்றும் தங்கைகள் உங்களுக்கு உதவி செய்வார். பத்திரப்பதிவு மற்றும் பத்திரத்தில் ஏதேனும் பிழைகள் இருந்தால் அவற்றை திருத்துவதற்கு சரியான காலமாக அமைகிறதுங்க. தொழிலில் தேவையற்ற அலைச்சல்கள் கடந்த காலத்தில் இருந்திருக்கும். அவை அனைத்தும் இந்த காலத்தில் குறையுங்க. அடுத்தபடியாக செவ்வாய் பகவான் வைகாசி மாதம் 19ஆம் தேதி, அதாவது 1/6/2024 அன்று 10ஆம் இடமான மேஷ வீட்டிற்கு பெயர்ச்சியாகிறாருங்க. ஸோ 10ஆம் இடத்தில் செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் அடைகிறார். கூடவே திக்பலம் அமைப்பும் பெறுகிறாருங்க. மேஷத்தில் செவ்வாய் இருப்பது கடகராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பல நல்லது நடக்குங்க. தைரியம், துணிவு வரும். தேவையில்லாத மனக்குழப்பங்கள், பயம் ஆகியவை நீங்கும். தொழிலில் உள்ள தடைகள் நீங்குங்க. குறிப்பாக திருமணமாகி குழந்தை இல்லையே என்று கவலைப்பட்டு கொண்டிருந்த தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகுங்க. ஜூன் 1க்கு பிறகு சுபகாரிய தடைகள் நீங்குங்க. கடகராசிக்காரர்களுக்கு இந்த வைகாசி மாதத்தில் முதல் 15 நாட்கள் பொறுமையுடன் இருந்தால் மாதத்தின் பிற்பகுதியில் பல நல்ல பலன்களை நீங்கள் அனுபவிக்க போறீர்கள். வியாழக்கிழமை அன்று குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வருவது உங்களுக்கு பல நன்மைகளை தருங்க. இதுவரைக்கும் இந்த வீடியோவை முழுமையாகவும் மற்றும் பொறுமையுடன் பார்த்த உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. Astro Tamil 24 சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் செய்துவிட்டு உங்கள் உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள். மிக்க நன்றி. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ ஸ்ரீ வெங்கடேசாய நமஹ.